ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்நாக்ஸ் ரெசிபி கம்பு காரக்குழி பணியாரம். இது ரொம்பவே ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி. வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு நான் ஒரு பாத்திரத்தில் மூணு கிளாஸ் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கிறேன். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு புழுங்கலரிசியும் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா நாலஞ்சு முறை கழுவி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இதில் பணியாரம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினது, நாலு பச்சை மிளகாய், கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகள். இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழிப்பணியார கல்லை காய வச்சுக்கோங்க. கல் சூடானதும் இது கூடவே நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் மேலே நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ மாவெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பக்கம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக சிவந்து வந்திருக்குது. இப்போ எல்லாத்தையுமே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு சிம்மில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பக்கமும் வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. பொன்னிறமாக சிவந்து வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். மீதம் இருக்க மாவையும் இதே மாதிரி சேர்த்து பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டேஸ்டியான கம்பு காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது தேங்காய் சட்னி, கார சட்னியோட சர்வ் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாவில் நீங்கள் இட்லி, தோசை எல்லாத்துக்கும் இதே மெஷர்மெண்ட் அளவில் சேர்த்து செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த பணியாரம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.